Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான நல்ல சத்தான கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போறோம். உளுத்தம்பருப்பு அப்படின்னாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதுலேயும் தோல் இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னா வளர்ற குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்காகட்டும், இடுப்பு எலும்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு அப்பப்போ இந்த தொல்லைகள் எல்லாம் வரும். இது எல்லாமே நாள் பட தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி லட்டு செஞ்சு கண்டிப்பா சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப சீக்கிரமாவே இந்த வலிகள் எல்லாம் போயிடும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட. இதுல அதிகமான ஃபைபர் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து. அது மட்டும் இல்லாம இதுல கால்சியம், புரோட்டீன் இந்த மாதிரி நிறையவே சத்துக்கள் இருக்கு. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக வாரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்து லட்டு பண்றதுக்காக ஒரு கடாய் எடுத்து அடுப்புல வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா சரியா ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அதாவது தோல் இருக்கக்கூடிய உளுந்து, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல வெள்ளை உளுந்து, அதுலேயே நம்ம சூப்பர் மார்க்கெட்ல கடைகளில் கிடைக்கும் இந்த மாதிரி தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தா வாங்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா கைவிடாம இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது ஒரு டைம்ல நல்ல வாசனையோட நல்ல செவக்க செவக்க வறுந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அப்பதான் இது பவுடர் பண்ணும்போது எந்த ஒரு பச்சை வாசனையும் இல்லாம சாப்பிட்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுங்க. ஃபர்ஸ்ட் உளுந்த பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயில்ல வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். அப்பதான் இதுல தூசி அழுக்கு எதுவும் இருக்காது. இப்போ இதை நல்லா வறுத்தெடுத்துட்டு இதை ஒரு பிளேட்ல நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில சரியா கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்க கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். இந்த எள்ளு பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வறுபடணும். இது நல்லா இந்த மாதிரி பொட்டி பொட்டி தெறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் இந்த டைம்ல நீங்க ஸ்டவ்லேருந்து இதை எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். இந்த டைம்ல இதையும் நம்ம வந்து அதே தட்டுக்கு மாத்தி ஆற விட்டுடலாம். கடைசியா இது கூட அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இது வந்து நம்ம கண்டிப்பா சேர்க்கணும். இது எல்லாமே சேர்த்து பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு சத்தான ஒரு லட்டாவும் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து ரொம்ப போட்டு ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு ஃபைவ் செகண்டுக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுங்க. இப்போ கடைசியா இந்த கடாயில முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்க்கிறோம். நீங்க வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, அது மட்டும் இல்லாமல் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டு நம்ம லட்டுல சேர்க்கும் போது தான் லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு ஏதுவாகவும் வரும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையில தூசி அழுக்கு எல்லாமே இருக்கும். அதை வந்து நம்ம வடிகட்டி சேர்க்கணும். அதுக்காக தான். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி அப்படியே ஆற விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். அந்த டைம்ல நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்தெடுத்து வச்சிருந்தோம்ல உளுந்து, எள்ளு, அப்புறமா பொட்டுக்கடலை, இது இவ்வளோத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வரணும். அதாவது நல்ல பவுடரா அரைக்கணும். ஒரு முப்பது செகண்டுக்காவது நல்லா போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வரணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல மாவு மாதிரி இருக்கணும். இப்போ நம்மளுக்கு இந்த உளுந்த மாவு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம பவுலில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கிறோம். நெய் சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த சர்க்கரை பாகு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்தனால கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் லேசாக இதமான சூடு இருக்கும்போதே சேர்த்துருங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நம்ம பிசைஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம நம்ம காய்ச்ச பாகு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நம்ம வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசையும் போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிசைய பிசைய இந்த லெவலுக்கு வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதில் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்ட ஒரு கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ உருண்டை பிடிக்க ஏதுவாக இருக்குது. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெள்ளரி விதை நான் வந்து சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் எடை எடையாக கடிப்பட நல்லா இருக்கும். இதுவும் ஒரு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நட்ஸ் கூட. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கேஷ்யூ, பாதாம், பிஸ்தா எது வேணால் சேர்க்கலாம். நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிடிக்கும்போது இந்த உருண்டை வந்து உடையாம நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்ல இறுகமான லட்டாக இருக்கும். கடிச்சு சாப்பிட ஏத்த ஏத்ததுவாக இருக்கும். நீங்கள் வந்து லட்டு பிடிக்கும்போது லட்டு பிடிக்க வரல, கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் லேசாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சூடான தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க சூடான தண்ணி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி விட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக நல்ல ஹெல்த்தியான உளுத்தம் பருப்பு உருண்டை ரெடி ஆயிருச்சு. இதை லட்டாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், இல்லை உருண்டையாக கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க எல்லாம் உளுத்தம் பருப்பு நீங்கள் கஞ்சியாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கூட ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.